இந்த பாரு, இந்த பாரு, இந்த பாரு, 10 வீட்டில் காட்டிட்டு தான் காலில் போடுவான். ஆனால் ஆம்பளை என்றைக்குமே பெருமை பேச மாட்டான் சார்.
பேச மாட்டோங்க,
கைதட்டுங்க சார். ஆம்பளை என்றைக்குமே பெருமை பேச மாட்டான். 1500 ரூபாய்க்கு தண்ணி அடிச்சிருப்பான். எவன்டையா சொல்கிறானா? எவன்ட்டையும் சொல்ல மாட்டான்.
சொல்ல மாட்டோம்.
ஏன் சொல்ல மாட்டான்?
ஏன் சொல்ல மாட்டான்?
தலை தான் தொங்கிருமே. அன்னை நிமிந்தாவுல சொல்றதுக்கு அப்படி பெருமை பேசாத ஆள் நம்ம ஆள்.
நடுவர் அவர்களே, ஒரு ஆம்பளை தன்னை மறந்து தலதங்கிற அளவுக்கு குடிக்கிறான்னு அது காரணமாறு
சத்தியமா இன்னைக்கு இருக்க பொம்பளை பிள்ளைய தான் காரணம்.
எப்படி
ஒரு காலத்துல எங்க அம்மாலாம் பெத்த பிள்ளைக்கு 1 வருஷம் 2 வருஷம் தாய்ப்பால் கொடுத்தாங்க.
கொடுத்தாங்க?
இப்ப ஏதாவது 1 வருஷம் 2 வருஷம் தாய்ப்பால் கொடுக்குதா? 3 மாத்தையில் ஒரு பாட்டில் பால் அடைச்சு குர்ரா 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 3 மாத்தையில பாட்டில் பிடிக்க ஆரம்பிச்சவன் கடைசி வரைக்கும் பாட்டில் பிடிச்சிக்கிட்டே தீரான். யார் காரணம்? இந்த பொம்பளையால் தான் காரணம்.
அத சொல்லுங்க
தாய்ப்பால் கொடுத்தாங்க, தாய் மேல பாசம் வந்துச்சு.
இருந்தது.
இப்ப பாட்டில் பால் கொடுக்குறாங்க, பாட்டில் மேல பாசம் வந்துருச்சு. நம்ம கையில என்ன இருக்குது? கை தட்டுறாங்கன்னா பாட்டில் பால் குடிச்சிருக்காங்கன்னு அர்த்தம்.
நடுவர் அவர்களை, மைசூர் பா என்ன கலர்லிங்க இருக்கு?
மைசூருக்கா சந்தன கலர்ல இருக்கும்.
சந்தன கலர்ல இருக்கு. இந்த தீபாவளிக்கு என் பொண்டாட்டி மைசூர் பாக்கு காய்ச்சினா பார்க்கற கரு கருன்னு இருந்தது.
ஓஹோ, கருமைசூர் பாகோ.
என்னடி இது கருப்பட்டி போட்டு காய்ச்சினியானு? இல்லை மாமாண்ணா. பின்ன வெள்ளம் போட்டு காய்ச்சினியாடி? இல்லை மாமாண்ணா. இல்லை அடிக்கடி பிடிச்சிருச்சாடி? இல்லை மாமாண்ணா. அப்புறம் எனத்தான் ஊத்துனேன். மாமனை ஆயில் வாங்கிட்டு வர சொன்னேன், அவன் போயிட்டு வர நேரமாயிரு மைசூர் பாக்கு கெட்டியாயிரும்னு குருடாயில் இருந்து அதை எடுத்து ஊத்துறோங்கிறாளே. இந்த கூறுகட்ட குந்தாணி வச்சுட்டு நான் கொடுத்தனம் பண்ணுனேன், என் குடும்பம் விளங்குமா?
அட குருட்டு போல.
யோசிச்சு பாருங்க நடுவர் அவர்களே. என்னை பெத்ததாய்ங்க பட்டிமன்றம் முடிச்சு வீடு போனா என்னார் போனாலும் ஏன் சாமி மேச்சேரி போனீங்க, எட சோறு போட்டாங்களாம்மா?
ஆ
அருமையா போட்டாங்கம்மா, சூப்பரா இருக்குதம்மா. அட கிடக்குது விடு, நீ போய் படுத்துன்னு எந்திரிக்க மாட்டேன், பொழுதாரதான் எந்திரிப்பேன். ரவுப்பட்டி கிடந்தா அகவழி அறிய மாட்டாங்க. இவ கையை காலை கழுவிட்டு வாம்பா. நான் வண்டி நிறுத்திட்டு கை கால் கழுவிட்டு வரக்குள்ள அடுப்புல கல்லு காஞ்சாயிரு. ஏன் சாமி இதே வெள்ளை கொழி இருக்குதுல்ல, வெள்ளை வடை கன்னி வடை இன்னைக்கு மொத மொட்டு வச்சிருந்தா ஒரு மொட்டு தோசை போட்டு தரேன். அட உங்க அக்கா நேற்று ஊர்லேருந்து வந்தவா திரும்ப பருப்பொடியாம முருங்கத்தலையில் பண்ணுது, தா ஒரு பொடி தோசை போட்டு தரேன் மொறு மொறுன்னு. டே பையா நேற்று நெய் காய்ச்சி நட போதங்கிழமை ஒரு நெய் தோசை போட்டு தரமுன்னு நான் சாப்பிட்டு முடிக்க வரைக்கும் என்னை பெத்த ஆத்தாளுங்க வேணுமா வேணுமா வேணுமான்னு கேட்டு எனக்கு தோசை விட்டு போடு வாழ்க்கை. நடுவர் அவர்களை பசியே இல்லைனாலே அவ பரிமாற அழகுல 2 தோசை கூட சாப்பிட்டு. ஆனா இப்போ வீட்டுல ஒருத்தி இருக்காளுங்க என் பொண்டாட்டிக்காரி, ஒரு தோசை தாங்க கல்லில் ஊத்திருப்பா. மாமா போதுமா?
போதுமா
அடி ஒண்ணு தானே ஊத்திக்கிற ஊத்து. மாமா போதுமா?
ஆமா போதுமா.
மாமா போதுமா போதுமா போதுமாங்கிற அந்த தோசை தின்னு தென்னை மரத்துல தூக்கு போட்டு தொங்குடன்னு நான் கேட்கிறேன்.
உண்மை மாப்பிள்ள. அதுவும் இந்த பொண்டாட்டி என்ன தெரியுமா பண்ணுவா? இந்த நைட்டு சாப்பாடை போட்டதுக்கு அப்புறம் தான் வேலையே காட்டுவா.
அப்பத்தான் நைட்டு சாப்பாடை பிசைஞ்சு வாயில் வைக்க போவோம். நீங்கள் சாப்பிடுங்க, உங்களை ஒன்று கேட்கணும். ஐயையோ என்ன கேட்க போகிறான்னு தெரியலையே, போன இது எடுத்து பார்த்துட்டாளா, இல்லை யாரும் பைக்கில் ஏற்றிக்கிட்டு போனதை போட்டு விட்டு விட்டாளுகளா? இந்த பயத்திலே 5 நிமிஷம் சாப்பிட வேண்டியது அரை மணி நேரம் சாப்பிடுவான். இதை நீ அவன் சாப்பிட்டதுக்கப்புறம் கேட்க வேண்டியதானே?
கேட்கலாம்ல.
கேட்க மாட்டான். நம்ம ஒரு கேள்வி கேட்டால் போதும்டா பொண்டாட்டிக்கிட்ட, திருப்பி ரிட்டர்ன்ல 10 கேள்வி கேட்கிறாரா.
எப்படிங்க?
ஏன்டி அறிவு இருக்கான்னு கேளு, திருப்பி கேட்பா. ஏன் உனக்கு அறிவு இருக்கா, உங்க அப்பனுக்கு அறிவு இருக்கா, உங்க ஆத்தாக்கு அறிவு இருக்கா, உன்னோட பேச போற மஞ்சுநாதனுக்கு அறிவு இருக்கா, இவ்வளவும் கேட்கிறாயா என் பொண்டாட்டி.
எங்க உங்க சண்டையில மஞ்சுநாதன் அங்க இழுக்கிறீங்க?
நீ தானே என் பொண்டாட்டி கூட கூட நாள் கூட்டிட்டு தீரா, உன்னோட தானடா வாழ்றேன்.
என்னோட தான் வாழ்றீங்க.
அப்புறம் என்ன,
போன ஜென்மத்துல நாம எங்கேயும் புருஷன் பொண்டாட்டியா தெரிஞ்சிருப்பாங்க.
1ஆம் தேதி வீட்டை விட்டு கிளம்புனே, நம்ம 17ஆம் தேதி என்னை வீட்டுக்கு விடுவேன். அப்போ மாசத்துல பாதி நாளைக்கு மேல உன்னோட தானே வாழ்றேன். முறைப்படி நீ தான் என் பொண்டாட்டி.
நடுவரவர்களே, பொண்டாட்டி புத்தி எப்படின்னு சொல்லவா? அதை எடுங்களேன். அது இல்லையா? அதை எடு. ஐயோ அது இல்லை. நீ எல்லாம் கல்யாணம் முடிச்சு 20 வருஷமா கொடுத்தர மாட்டேன், எதை சொல்ற கூட அதை அது எடு. ஐயோ அது இல்லை. கரு கோய வெத்து வச்சுக்கிறவர் நல்ல முகரையோட. அது எடியா? ஐயோ அது இல்லை, இது எடு.
எது
எதுன்னு உனக்கும் தெரியாது அவளுக்கும் தெரியாது. இதுதான் பொண்டாட்டி பொழப்பு.
உண்மைடா, 100க்கு 100.
எதை எடுக்க சொல்றானே தெரியாது. அதை எடு, இதை எடு, அதை எடு. இன்னொன்னு சொல்றதுங்க, கல்யாணத்துக்கு முன்னால 2 மணம் சம்பாதிக்காது இருந்தா ஒரு கெட்ட நேரம் கெட்ட கரகம். கல்யாணம் முடிச்சுது. முடிச்சதுக்கப்புறம் எல்லாம் ஃப்ரெண்டுகள்லாம் சேர்ந்து அண்டை இப்படியும் சும்மா சுற்றிட்டு இருந்தா ஆமா வா சேஸ்டபிள் ஒரு வேலை வாங்கி தரணும்னு ஒரு வேலை வாங்கி கொடுக்குறாங்கன்னு வைங்க. மாதம் ஒரு 25,000 ரூபாய் சம்பளம் வாங்குறான் அவன். அப்புறம் 2 மணம் சம்பாரிச்சதுக்கப்புறம் இந்த கொமுறி என்ன சொல்லணும்? ஒரு கல்யாணம் வீட்டில் நகையை ஒழிஞ்சு கேட்டு தேவலியக்கா உங்கள் அண்ணக்காரன் சும்மாவே சுற்றிட்டு தெரிஞ்சா இப்போ ஏதோ வேலை வெட்டிக்கு போகிறேன், மேச்சூரில் இடம் பிடிச்சிட்டோம், வேற ஒரு வீடு ஒன்று கட்டிட்டு இருக்கிறோம், சங்கிலி அஞ்சு ஒன்று பண்ணி போட்டேன், என்னை நல்லா பார்த்துக்கிறேன் நம்ம புருஷன் அப்படித்தானே சொல்லணும். அப்படியே சொல்லுவா. கோப்பனும் கோயாலும் சம்பாரிச்சு வச்சிருந்தாங்களா? கல்யாணத்துக்கு மட்டும் கொண்டக்காரு அங்க தயிர்காரன் ஒரு காரமான ராசாவா தெரிஞ்சானா? நான் காலு வச்ச யோகம் தூக்குது.
தூக்குறு.
அதுக்கு முன்னால் அவன் மேச்சாரி பஸ் ஸ்டாண்டில் பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்ப காலு வச்சோம்னா இவ்வளவு தூக்குது. இதே 2 வாரம் சம்பாரிச்சவன் கெட்டு போயிட்டேன். ஒரு கெட்ட கரகம். அப்ப என்ன சொல்லணும்? நானும் அந்த சத்தி மாதிரியாத்தாலும் தீவமெல்லாம் போடுறேன், வருஷம் 2 கெடா வெட்டுறேன், அந்த பத்திரகாளியாத்தாலும் கொண்ட மாதிரிக்கு தேரோட்டி வைக்கிறேன், எங்க காலம் இப்படி ஆயிப்போச்சுன்னு தானே சொல்லணும். அப்ப என்ன தெரியுமா, எனக்கு எங்கெல்லாம் பொண்ணு கேட்டாங்க, மேச்சேரியில் கேட்டாங்கோ, ஓமலூர்ல கேட்டாங்கோ, ஐயோ கருப்பூர்ல கட்டணம் இவ்வளோதான் கட்டுவோம்னாங்க, இங்கே இளம்பள்ளியில சேலை கடைக்காரன் 7 சேலை கொடுத்து கட்டுறோம்னு எங்க எட்ட கிறகோ இந்த தோஸ்கால் நாய் கட்டி என் பொழப்பு இப்படி அம்பலமாச்சேங்கிறிய. அப்போ நல்லா புருஷன் சம்பாரிச்சு கொடுத்தா அவன் காலு வச்ச யோகம், அவன் கெட்டு போயிட்டான்னா அவன் காலு தோசிக்கலாம். நான் கேட்கிறேன், பெத்த தாய் அடுத்தவங்கிட்ட பெத்த மகனை விட்டு கொடுத்துருவாளையா? நடுவரவர்களே, ஒரு கொலையே செய்தாலும் அவனை மன்னிக்கின்ற நீதிமன்றம் அவனை பெற்ற தாய்னு சாக்ரடீஸ் சொல்றாருயா. இன்னைக்கு அப்பேற்பட்ட தாய் நடுவர்களே, ஒத்த புள்ளை பெத்து வளர்த்தி ஆளு பண்ணி எத்தனையோ கஷ்டப்பட்டு பார்க்கிறா. ஆனா அந்த பையனால அவன் பொண்டாட்டி பேச்ச மீறாம அந்த குழந்தை பார்க்க முடியலைங்க நடுவர்களே. இன்னைக்கு கொடுமையான வழின்னு சொன்னா பிரசவ வலின்னு சொல்றாங்க.
ஓஹோ,
கண்ணு வலி வந்தா கண்ணு வலிக்குமா, கால் வலி வந்தா கால் வலிக்குமா, இடுப்பு வலி வந்தா இடுப்பு வலிக்குமா, ஆனா பிரசவ வலி வந்தா அங்கம் பூரா வலிக்குமா. அந்த வலி காட்டிலும் கொடுமையான வலி இந்த உலகத்துல ஒண்ணு இருக்குது, உங்களுக்கு தெரியுமா?
என்ன வழி?
கட்டுன பொண்டாட்டிக்கு தெரியாதே, பெத்த தாய் தகப்பனுக்கு ஒரு 500 ரூபா காசு சுருட்டி கொண்டு கொடுக்கும் போது அவை முந்தான மரப்புல அந்த 500 ரூபாய் வாங்கும் போது ஒவ்வொரு ஆம்பளையோட மனசுல வலிக்கும் பாத்தீங்களா ஒரு வலி, அது 1000 பிரசவ வலி விட கொடுமையான வலி. இது ஆயா அப்பனுக்குன்னா தூக்கி தூக்கி கொடுக்குறா, எங்க ஆயா அப்பனுக்குன்னா அள்ளி அள்ளி கொடுக்காம கிள்ளி கிள்ளி கொடுக்குறாளே. இந்த குந்தாணி கூட பொழைக்கிறது கூட நான் திருவண்ணாமலை கிரிவலம் போலாம்ட்டு இருக்கிறேன், சௌகரியம் இருந்தா நீங்களும் கூட வாங்க, உங்களுக்கு ஒரு சீட் போட்டு கொடுக்குறோம்னு சொல்லி ஒரு 4 பசங்களை பெத்தால ஒரு அம்மா சோறு போட்டுறாளுங்க. ஆனா அந்த 4 பசங்களும் சேர்ந்து அந்த தாய்க்கு சோறு போட முடியலைங்க. தில்லை பன்னீரைய ஒரு பாட்டு படிப்பாருங்க. பெத்தாலும் பெத்தேனே நாலு புள்ள பெத்தேனே, ஒத்த புள்ள கூட எனக்கு சோறு போடலே, ஓடியாடி சம்பாதிக்க என்னாலாகலே, ஓடியாடி சம்பாதிக்க என்னாலாகலே. வாக்கப்பட்ட 8 வருஷம் பிள்ளை இல்லாம தவிச்சேன், மலடின்னு சொன்னதெல்லாம் நெஞ்சில் வச்சு துடிச்சேன். வாக்கப்பட்டு 8 வருஷம் பிள்ளை இல்லாம தவிச்சேன், மலடின்னு சொன்னதெல்லாம் நெஞ்சில் வச்சு துடிச்சேன். புள்ள வர வேணும்னு போகாத கோயில் இல்ல, ஆனா போறக்கணுங்க வேண்டாத தெய்வம் இல்ல. புள்ள வர வேணும்னு போகாத கோயில் இல்ல, ஆனா போறக்கணுங்க வேண்டாத தெய்வம் இல்ல. நீ சோறு கூட போடலனாலும் கவலை இல்லடா, நீ சோறு கூட போடலனாலும் கவலை இல்லடா. அந்த பெத்த வயத்தில எட்டி உதச்சதை எப்படி மறப்பண்டா, அந்த பெத்த வயத்தில எட்டி உதச்சதை எப்படி மறப்பண்டா.
என்று ஒவ்வொரு தாயும் இன்னைக்கு பெத்த வசம் கெட்ட ஒரு அன்பு, ஒரு பாசம், ஒரு நேசம் கிடைக்காம தவிக்கிறாங்களே. அந்த தாயினுடைய இருக்க வரைக்கும் குடும்பம் சந்தோஷமா இருந்தது. இந்த பொண்டாட்டி வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு பொண்டாட்டினால போயிட்டு குடும்பம் கெட்டு போகணும்னு சீரழிகிற ஆம்பளையை நினைச்சு பாருங்க நடுவர் அவர்களே. இன்னைக்கு 1000 கோயிலுக்கு கும்பாசம் பண்ணா சொர்க்கம் இல்லைங்கோ, 10,000 பேர் சோறு போட்டா சொர்க்கம் இல்லைங்கோ, கோடி ரூபாய் கொண்டு போய் பத்திரகாளியாத்தா கோயில காணிக்கு போட்டாலும் சொர்க்கம் இல்லைங்கோ. பொண்டாட்டிக்காரி பக்கத்திலேயே கொண்டுட்டு 1000 சொன்னால் ஆம்பளையோ இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு போட்டு நம்மளை பெத்த தாய் தாப்பங்கிற கண்ணுக்கு தெரிஞ்ச தெய்வத்துக்கு சாக முட்டுக்கு சோறு போடுங்க. அவ செத்து போயிட்டா அண்ணன் தம்பி ஒத்துமையா எடுத்து அவங்கள அம்சடக்கம் பண்ணுங்காயா, அதுவே சொர்க்கத்துக்கு போறதுக்கு ஒரு வழி என்று சொல்லி இன்னைக்கு காலைல ஓடுற செருப்பு 450 ரூபாய் எவனும் பேரம் பேசுறது இல்லை, வாங்கி திங்கிற முட்டாய் 45 ரூபாய் எவனும் பேரம் பேசுறது இல்லை, எடுத்து கொடுக்குற கூல்ட்ரிங்க்ஸு 120 ரூபாய்னால எவனும் பேரம் பேசுறது இல்லை. ஆனா ஒரு கட்டு கீரை 10 ரூபாய்னா பேரம் பேசுறாங்க. எங்கிருந்து விவசாயி விளங்குவேன்? இன்னைக்கு தாய் 1000 பிரச்சனை வந்தாலும் பையன் விட்டு கொடுக்க மாட்டா. இன்னைக்கு பண்ணையம் பண்ற பையனே கல்யாணம் பண்ணிக்க தயாராவே பொண்டாட்டி மாதிரி இல்லையே, அவனை வச்சு வாழ்றதுக்கு பொண்டாட்டி மாதிரி இல்லையே. அப்ப எங்கெங்க குடும்பத்துல சந்தோஷத்தை கொடுப்பாங்க? நல்லவனுங்க விவசாயம் பண்றவன் கல்யாணம் பண்ணி கொடுங்க ஐயா, வருஷம் ஒரு புள்ளப்பத்து கொடுப்பான் என்ற உறுதியை சொல்லிக்கொண்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வாழ்க விவசாயி, வளர்க விவசாயம், ஓங்கு அவன் புகழ், நீங்க அவன் வறுமை. வேலைக்கும் போங்க, கூட விவசாயமும் பண்ணுங்க. நம்ம குலத்தொழில் ஒருத்தருக்கு விட்டு கொடுக்கப்படாது. வாழ்க பாரதம், வாழ்க தமிழ்.
உள்ளமே உனக்குத்தான், உள்ளமே உனக்கு.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.